வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஆல்ரெடி சவுத் இந்தியன் பேங்க்லேருந்து ரைட் இஷ்யூ வெளியிட்டிருந்தாங்க. அதுக்கான டேட் எல்லாமே ஓப்பன் ஆயிருச்சு. அதுக்கு நான் அப்ளை பண்ணி அதுக்கான ஷேரை நான் வாங்கிட்டேன். நீங்கள் ஒன்று வாங்கிட்டீங்களா வாங்கலையா அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். அப்படி நீங்கள் ஒன்றும் வாங்காமல் இருக்கீங்கன்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. முழுமையாக அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு டீட்டெயிலாகவே இது புரியும். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரைட் இஷ்யூனா என்ன ப்ரோ அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பீங்க. ஆல்ரெடி சவுத் இந்தியன் பேங்க்கில் நீங்கள் ஷேர் வச்சுருந்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரைட் இஷ்யூ மூலியமாக எக்ஸ்ட்ரா ஷேராக கொடுப்பாங்க. அதுக்கு ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிற ஒரு பேமெண்ட்டை பே பண்ணி நீங்கள் வாங்குற மாதிரி இருக்கும். என்ன கேட்டகரியில் வந்து பார்த்தீங்கன்னா ரைட் இஷ்யூ வெளியிட்டுருக்காங்கன்னா ஃபோர் is to one, அதாவது சவுத் இந்தியன் பேங்க்கில் ஆல்ரெடி நீங்கள் ஒரு நாலு ஷேர் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஷேர் வந்து கொடுப்பாங்க. அந்த ஒரு ஷேருக்கு நீங்கள் இருபத்தி ரெண்டு ரூபா பே பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் ஒரு நாற்பது ஷேர் சவுத் இந்தியன் பேங்க்கில் வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ஷேர் கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஃபோர் is to one ரேஷியோவில் தான் சவுத் இந்தியன் பேங்க்லேருந்து ரைட் இஷ்யூ வெளியிட்டிருந்தாங்க. இதை பற்றி ஆல்ரெடி நிறைய பேர் நிறைய விதமான வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இதுக்கான டேட்டை முதல்ல பார்த்துடலாம். என்னைக்கு இது ஓப்பன் ஆயிருக்கு, என்னைக்கு க்ளோஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லி முதல்ல பார்க்கலாம். இதோ உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியுது பார்த்தீங்கன்னா அந்த ரைட் இஷ்யூ ஓப்பன் ஆன டேட் வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் ஆறாம் தேதியிலேருந்து மார்ச் இருபதாம் தேதி வரையும் நீங்கள் ஆன்லைனில் ஆஃப்லைனில் அப்ளை பண்ணி அந்த ரைட் இஷ்யூ நீங்கள் வாங்கிக்கலாம். ஒன்ஸ் இந்த ப்ரோ ரைட் இஷ்யூ ஷேராக எனக்கு வேண்டாம் நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா உங்கள் டிமேட் அக்கௌண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எத்தனை ஷேர் கிடைக்குமோ அதை ஷோ ஷோ பண்ணுவாங்க. சவுத் இந்தியன் பேங்க்குன்னு போட்டு ஆர்இ ஷேர் அப்படின்னு ஷோ பண்ணுவாங்க. அந்த ஷேர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வேண்டாம்னா அப்போ என்ன ப்ரைஸ் இருக்கோ அதை நீங்கள் வந்து செல் பண்ணிட்டீங்கன்னா அந்த அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆயிரும். ஒன்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டால் ஆன்லைன்லேயோ ஆஃப்லைன்லேயோ அப்ளை பண்ணி நீங்கள் அதை வாங்கிக்கோங்க. நான் அதை வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் அப்ளை பண்ணி வாங்கிட்டேன். இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீனில் காட்டுது பார்த்தீங்கன்னா நான் சவுத் இந்தியன் பேங்க்கில் அப்ளை பண்ணி அந்த ஷேர் வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்ட் பண்ணிட்டேன். எனக்கு நான் பேமெண்ட் பண்ணது உடனே வந்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகாது. அடுத்த மாதம் ஏப்ரல் மந்தில் அந்த ஷேர் வந்து பார்த்தீங்கன்னா என் டிமேட் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகும். ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் நீங்கள் இப்போ பேமெண்ட் பண்ணி வைக்கிற மாதிரி இருக்கும். மார்ச் இருபதாம் தேதியோட இந்த பேமெண்ட் பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க செக் பண்ணி வெரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஏப்ரல் மந்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஷேர் எல்லாமே உங்கள் டிமேட் அக்கௌண்ட்டில் கிரெடிட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் ப்ரோ எப்படி ப்ரோ அப்ளை பண்ணி வாங்குறது, அதை சொல்லாமல் நீங்கள் வேறு ஏதோ சொல்லிட்டு இருக்கீங்களா அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணி வாங்கணும் அப்படின்னு சொல்லி டீட்டெயிலான வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அதுக்கான லிங்க் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் செக் பண்ணி நீங்கள் வாங்கிக்கோங்க. ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் வாங்குறதா இருந்தால் உங்களோட இன்டர்நெட் பேங்கிங் அல்லது மொபைல் பேங்கிங் மூலியமாக நீங்கள் ஈஸியாகவே வாங்கிக்கலாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏஎஸ்பிஏ அக்கௌண்ட்டுன்னு கொடுத்துருப்பாங்க. அதில் போய் உங்கள் டிமேட் அக்கௌண்ட்டோட டீட்டெயில் எல்லாமே கொடுத்துட்டு நீங்கள் இந்த ஷேர் வந்து பார்த்தீங்கன்னா பை பண்ணிக்கலாம். இல்லை ஆஃப்லைன் மூலியமாக வாங்க போகிறீங்க, அதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கீழே லிங்க் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் அதை டவுன்லோட் பண்ணி உங்கள் பேசிக் டீட்டெயிலாம் ஃபில் பண்ணி உங்களோட பேங்க்கில் கொடுத்து இந்த ஷேர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹோல்ட் பண்ணிக்கலாம். ஒன்று ஹோல்ட் பண்ணும்போது நீங்கள் என்ன அமௌண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷேரை வாங்க போகிறீங்களோ அந்த அமௌண்ட்டு உங்களோட பேலன்ஸ் அக்கௌண்ட், அதாவது பார்த்தீங்கன்னா உங்கள் அக்கௌண்ட்டில் கண்டிப்பாக இருக்கணும். அது இல்லாத பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்க முடியாது. அந்த மினிமம் பேலன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மெயின்டைன் பண்ணாதான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அக்கௌ இந்த ஷேர் எல்லாமே உங்கள் டிமேட் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகும்.
வேறு எதுவும் இதை பற்றி உங்களுக்கு டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நான் கிளியர் பண்ணி தரேன். அது மட்டும் இல்லாமல் ஷேர் மார்க்கெட்டை பற்றி உங்களுக்கு எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. அதுக்கான கிளியரான இன்ஃபர்மேஷனை உங்களுக்கு நான் கண்டிப்பாக ப்ரொவைட் பண்ணுவேன். இந்த தகவல் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். அப்படி இருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. இதை பற்றி தெரியாத உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்க்குறேன்.